வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை இருக்குது. டெய்லியுமே பூக்கள் அறுவடை இருந்தே இருக்குது. காய் இருக்குது, கத்திரிக்காய், கொத்தவரக்காய், அவரைக்காய், அப்புறம் தக்காளி இருக்குங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பழம் பக்கமாக டேபிள் ரோஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பூ அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பூவுமே நிறைய தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை பூக்கள் அறுவடை, சாமிக்கு பூக்கள் தேவைப்படுது, அதனால் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஏன் உதிருதுன்னா, நான் ஊருக்கு போய் ரெண்டு மூணு நாளாக அறுவடை பண்ணவே இல்லை. எல்லாமே பாருங்கள் கீழே போயிடுச்சு. ரெண்டு மூணு நாளாக ஊருக்கு போயிட்டேன், அறுவடை பண்ணல. அந்த பூ பழைய பூ, இந்த சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாம் கரெக்டாக ஒரே ஒரு நாள் தாங்க. இன்றைக்கி பூத்துச்சுன்னா இன்றைக்கி அறுவடை பண்ணிடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க பூரா கீழே கொட்டி போயிடுதுங்க. நான் என்ன பண்ணுறது? இன்றைக்கி பூத்த பூ பறிச்சிக்கலாம், கீழே போகிறது போகட்டும். அதெல்லாம் பழசுங்க. ஃபஸ்ட்டு பூ அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். மொட்டுக்களும் ஏராளமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய தான் இருக்குது. பூ வந்துகிட்டே இருக்குங்க மொட்டுக்கள் முடிகிற வரைக்கும். உதிர்னாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட சாமிக்கு வைக்கலாம். மனம் சூப்பராக இருக்குங்க. இந்த சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாம் அவ்வளோ அருமையான மனம். பார்த்தீங்களா? இந்த ஒயிட் கலரு கொத்து ரோஸ்லேயும் பாருங்கள், அவ்வளோ கொத்து கொத்தாக மொட்டுக்கள், தளிர் செம்மையாக எல்லாம் தளிர் எடுத்திருக்கு. செடியும் நல்லா பெருசாகிட்ருக்குங்க. பிளாக் ரோஸ் ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது. இந்த காஷ்மீர் ரோஸில் ரெண்டு பூ இருக்குது. இந்த சந்தன கலரில் வந்து இது ஒன்றும் பூக்கலைங்க, மொட்டுக்களாகவே இருக்குது. இது வேணால் பூத்துருச்சு, மறுபடியும் தளிர் எடுத்துருக்கு பாருங்கள்.
Orange colour rose. ஐயோ முட்டை பிடிச்சிட்டே பாருங்க. எல்லாம் பறித்ததுக்கப்புறம் மொட்டுக்கள் இருக்காங்க. இன்றைக்கி பத்து மணிக்கு தான் வந்திருக்கேன். ஆனாலும் டேபிள் ரோஸ், பழைய செவ்வந்தி செடி இது. டேபிள் ரோஸ் அவ்வளோக்கா ஒன்றும் பூக்கலை. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடித்தா பூப்பாங்களோ. மாடியுமே கூட்டணுங்க. கழுநீர் தண்ணியும் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சுருக்கேன். அதெல்லாம் கொடுத்துட்டு கூட்டி அள்ளணும். கூட்டியுமே ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, பத்து நாள் இருக்கும். பழைய செடி டேபிள் ரோஸ், ஆரஞ்சு கலரு, மஞ்சள் கலரு, வெள்ளை கலரு, ரோஸ் கலரு, எல்லா கலரும் இருக்குங்க. இந்த அத்தி நல்லா நாளைக்கு பறிக்கலாம். எனக்கு டெய்லியும் ஒன்று ரெண்டு ஒன்றாச்சும் கிடைக்கிதுங்க. ஸ்வீட் லெமனும் ஒன்று ரெண்டு கிடைக்கிது. கொய்யா செடியில் இருக்கிற காயுமே நல்லா தான் இருக்குது. ஒரு பத்து காய் நின்று இருக்குங்க, அவ்வளோதான். மீதி எல்லாம் நிறைய கொட்டிருச்சு. செவ்வந்தி இதெல்லாம் போன வருஷ செடி, பழைய செடி. அடினியம் வர பாருங்க பூத்துட்ருக்கு. கொத்து கொத்து அடினியம் பெருசாயிடுச்சு. நான் வைக்கிறப்ப காய் பாருங்க எத்தனை காய் விட்டுருக்கு. வைக்கிறப்ப அடினியம் சின்ன செடியாக இருந்துச்சு, இப்போ நல்லா பெருசாயிடுச்சுங்க. கையை ரம்பிருச்சு. இங்கே வைக்கலாம். இது போன வருஷ செடி, இப்போ மறுபடியும் சைட்லேருந்து ஒவ்வொரு முட்டுக்கள் வச்சு பூ வந்துகிட்டே தான் இருக்குது. சாமிக்கும் எனக்கு பூ தேவைப்படுது. இந்த செடி பிடுங்கியிருந்தாலும் பூக்கள் எல்லாம் போயிருக்கும். பரவாயில்ல, கட் பண்ணி விட்டுமே நல்லா சைட்லேருந்து பூத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அருமையான செவ்வந்தி. இங்கே பாருங்கள், இங்கேயுமே இருக்குது. பறிச்சுட்டேன். அருமையான பூக்கள் கூடயே ரம்பிருச்சி இன்னும் இருக்குது. ரெட்டு கலர் செம்பருத்தி.
பாரிஜாதம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாரிஜாதம் மூணு பூ சாமிக்கு சிவபெருமானுக்கு வைக்க போகிறேன். சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி, இங்கே ஒரு இருவாச்சி மல்லி. மல்லி எல்லாம் இப்போ சீசன் ஆரம்பிக்க போகுது, தளிர் எடுத்துகிட்ருக்கு. அப்புறம் இந்த அடுக்கு மல்லி அது எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி விட்டு ஊர்லேருந்து எருவு கொண்டு வந்திருக்கு. ஆட்டோட துளுவரும் மாட்டோட துளுவரும் ரெண்டுமே ரெண்டு மூணு மூட்டை அள்ளிட்டு வந்திருக்கு. அது இங்கே ஓடுது. நல்லா கிளறி விட்டு எருவு கொடுத்துட்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் காய்கறி கம்போஸ்ட்டு கொடுக்க போகிறேன். முல்லைச்செடியும் மல்லிங்க மல்லி இருவாச்சி மல்லி இந்த அடுக்கு மல்லி முல்லைச்செடி இதெல்லாம் கட் பண்ணி விட்டு நல்லா வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்து ஒரு பத்து நாள் கழிச்சு தாங்க எருவெல்லாம் கொடுக்க போகிறேன். பிடிச்சிருக்குங்களா? நான் ப பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அப்பப்போ நிறைய பேர் என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. டவுட்டும் கேட்குறீங்க, நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். எனக்கும் டவுட்டும் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. காய் அறுவடை பண்ணிக்கலாம். எங்கேயும் ஓடுதே அப்பா. முள்ளு கத்திரி இது பறிக்கிறதுக்குள்ளே முள் குத்திருமோன்ட்டு எனக்கு பயம் வேறு. கத்திரி எடுத்துகிட்டு வந்துடலாம் இருங்க. இங்கே ஒரு பிஞ்சு இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு. பிஞ்சு எல்லாம் நிறையா இருந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கு காய் ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்குங்க. அம்மாடி முள் குத்துது. இங்கே பாருங்க, இங்கே கூட ஒரு காய் இருக்குது. இதுதான் பிடுங்கி வீசணும்னு சொன்ன போன தடவையே. கத்திரி ஒன்று வாங்கணுங்க. அவரை அவரைக்காங்கிற பாருங்க, வரி கத்திரி.
கோவக்காய் நான் வச்சதுக்காக எனக்கு ஒரு மூணு காய் நாலு காயாச்சும் கொடுத்துச்சு. நிறைய காயெல்லாம் வரல, இருந்தாலும் மூணு காயாச்சும் கொடுத்துச்சு. மனசு கஷ்டப்பட்டுருவாளோன்ட்டு அதனால் கட்டிங்ஸாக ஏன் பறிக்கிறதுக்குள்ளே ஓடிட்டே இருக்குதப்பா. இப்போ கூட ஒரு காய் பறிச்சேன், இங்கே பாருங்க இருக்கு. எனக்கு அறுவடை மாடி தோட்டத்தில் எவ்வளோ அறுவடை கிடைக்குது தெரியுங்களா? கத்திரிக்காய் எல்லாம் செய்ய முடியாத அளவுக்கே கிடைக்கிது. டெய்லியும் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் பிஞ்சுங்க, நான் பாருங்கள் பிஞ்சே பிடுங்கிட்டே பாருங்கள், அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இப்போ அவரைக்காய் பறி பறிச்சிக்கலாம். அவரைக்காய் வந்து ஏன் இந்த செடி இப்படி ஆச்சுன்னாக்கா போன தடவையே சொல்லலான் இருந்தேன், மறந்துட்டேன். இந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியுதுங்களா? பேன் மாதிரியே உளுந்துருக்கு, அப்படியே பேன் மாதிரி உளுந்துருக்குங்க. துளி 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 இருக்குது. இந்த அவரை செடி, கத்திரிக்காய் செடி எல்லாத்துலேயுமே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு ஒன்றுமே எனக்கு தெரில. எல்லா செடிக்குமே வந்துருச்சு. கம்முன்னு செடியை எடுத்துடலான்ட்டு இருக்கு. என்ன தான் நீங்கள் வேப்ப எண்ணெய், இந்த சோப்பு அது இது எது அடித்தாலுமே இந்த பூச்சியை விரட்டக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க, ம்ஹும் ஒன்றும் வேலைக்கே ஆகலை. அதுக்கு தான் தோட்டத்துக்காரங்கெல்லாம் பாவம் மருந்தடிச்சு தள்ளிடுறாங்க. உங்களுக்கு தெரியுங்களா, இந்த பூச்சி தொல்லை வந்துருச்சுனாவே மனசு எல்லாம் ரொம்ப கஷ்டமாயிருது. இது விரட்டுறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுங்க. பார்க்கலாங்க, வர வரைக்கும் வரட்டும், இல்லைன்னா எடுத்துடலாம், வேறு வழி இல்லை எனக்கு. கொத்தவரை அடுத்தது. அந்த அஸ்வினி பூச்சி கொத்தவரையிலையும் விழுந்துருக்கு பாருங்க. எல்லாத்துலேயுமே கொரோனா மாதிரி பரவிருச்சு.
அது அஸ்வினி பூச்சே இல்லை, அது என்னமோ பேனு மாதிரி இருக்குது. அஸ்வினி பூச்சுன்னு தான் இருக்குது. பூச்சி தொல்லையை விரட்டுறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுங்க. நேரம் கெமிக்கல் மருந்து அடிக்கிறதா இருந்தால் ஒரே நாளில் கொண்டு விடுவேன் எல்லாத்தையும். கீரை, செங்கீரை, பாலக்கீரை போன தடவை தான் பறித்தேன். பாருங்கள், பூ வேறு எடுத்திருக்காங்கோ. பூ வருது பாலக்கீரையிலேருந்து. அவரைக்காய் ஃபுல்லாக அறுவடை பண்ணிகிட்டே காட்டுறேன், ரொம்ப லேட் ஆகுது. கொத்தவரை காயுமே இருக்குங்க கொஞ்சம் கொத்து கொத்தா. அறுவடை முடிஞ்சிச்சு. கொத்தவரை, தக்காளி ஒன்று கீழே உளுந்து போச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தக்காளி இருக்குது, நிறைய இருக்குங்க. இந்த பக்கம் உள்ளே கூட இருக்குது பாருங்கள், கொத்து கொத்தா. இங்கே பெருசு பெருசாக இருக்குது தக்காளி. இங்கே பார்த்தீங்களா, நல்லா இருக்குது பெருசு பெருசாக. இதுலேயும் நிறைய பழம் இருக்குது. பழம் இப்போ நல்லா இருக்குங்க பாருங்கள். இப்போ விலை கம்மி தான். இங்கே கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு தக்காளி விலை. இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் விளைவிச்சு அதை பறித்து திங்கிறதுல சந்தோஷம் நிறையவே கிடைக்கும், மகிழ்ச்சி. காலு கிலோ தக்காளி கிடச்சிருக்கு. இங்கே ஒன்று இருக்குது. பில்லும் பாருங்கள் எப்படி முளைச்சிட்ருக்கு. பொரியல் தட்டக்காவும் பூ எடுத்துகிட்ருக்கு பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு. இதுலேயுமே அந்த பூச்சி தொல்லை இருக்குங்க. எங்கேயும் ஓடுது. இங்கே ஒரு அவரைக்காய். இந்த ஸ்வீட் லெமன் கட் பண்ணி விட்டுட்டுங்க, ரொம்ப போயிட்டே இருந்துச்சா கட் பண்ணி விட்டுவிட்டு. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. எனக்கு தக்காளி, கத்திரிக்காய், முள்ளு கத்திரி, சாதா கத்திரி எல்லா கத்திரிலையும் ஒரு நாலஞ்சு ரகத்தில் கிடச்சிருக்கு. அவரைக்காய், கொத்தவரை எல்லா கலர் பூவுமே கிடச்சிருக்கு. இன்றைக்கி மகிழ்ச்சியான அறுவடை ரெண்டு கூட நிறைய கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.